வணக்கம். TNPSC GROUP FOUR எக்ஸாமுக்கு இதை படித்த அட்லீஸ்ட் ஒரு மதிப்பெண்ணாச்சும் கேட்பாங்க அந்த அடிப்படையில் தான் தொடர்ச்சியாக காணொலிகள் பார்த்துட்டு வரோம். ஸோ நம்ம ரொம்ப ப்ரியாரிட்டியாக பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா திருக்குறள் மற்றும் திருக்குறள் தொடர்பான செய்திகள். ஸோ இதுலேருந்து ஒரு ரெண்டு மூணு மதிப்பெண்ணாச்சும் கண்டிப்பாக கேட்பாங்க. குறைஞ்சபட்சம் ஒரு மதிப்பெண் கண்டிப்பாக உண்டுங்க. ஸோ ஸோ இந்த காணொலி ஃபுல்லாக பார்த்துட்டீங்கன்னா நீங்கள் வந்து TNPSC GROUP ஃபோருக்கு ஒரு மதிப்பெண் நம்மகிட்ட கிடைச்சிருச்சு நம்பி இந்த வீடியோவை பார்க்க ஆரம்பிக்கலாம். ஓகே, வாங்க எனக்கான காணொலிக்கு போகலாம். உலகம் முழுமைக்கும் வாழ்வியல் நெறிகளை தொகுத்து கூறும் நூல் எது அப்படின்னா திருக்குறள். திருக்குறள் வந்து பார்த்திங்கன்னா பதினேழு கீழ்கணக்கு நூல்களுள் ஒன்று. வையகம் தழைத்து வாழ எழுதப்பட்ட அறநூலாக கருதப்படுவது எது அப்படின்னா திருக்குறள். ஸோ இது வந்து திருக்குறளை பற்றி ஒரு மேன்மையாக சொல்கிறாங்களே அந்த அடிப்படையில் ஒரு மேற்கோளுங்க. வையகம் தழைத்து வாழ எழுதப்பட்ட அறநூலாக கருதப்படும் நூல் திருக்குறள். திருவள்ளுவர் பொருட்பாலின் முதல் இருபத்தஞ்சு அதிகாரங்களிலும் ஒளிவியல் அங்கவியல் போன்ற அதிகாரங்களிலும் அரசியல் கருத்துக்களை உள்ளடக்கியுள்ளார். ஸோ அரசியல் கருத்துக்களை வந்து திருவள்ளுவர் பொருட்பாலில் முதல் இருபத்தஞ்சு அதிகாரங்களையும் ஒளிவியல் அங்கவியல் போன்ற அதிகாரங்களையும் அரசியல் கருத்துக்களை உள்ளடக்கியுள்ளார். எந்த அதிகாரத்தில் கொடுக்கப்பட்டுள்ள அறிவுரைகளை அமைச்சர்கள் பின்பற்றி நடந்தால் நாடு நலமுறை என்று திருவள்ளுவர் கூறியுள்ளார்னா இறைமாட்சி. ஸோ இறைமாட்சி அதிகாரம் வந்து பார்த்திங்கன்னா இன்றைய அரசியல்வாதிக்கு கண்டிப்பாக தேவை அப்படிங்கிறத திருக்குறள் திருவள்ளுவர் அப்போ எழுதி வச்சிட்டார். திருக்குறளில் இடம்பெறாத ஒரே எண் எது? ஸோ திருக்குறளில் இடம்பெறாத ஒரே எண் என்னன்னா ஒன்பது. திருக்குறளில் உள்ள அனைத்து குறள் குறள்களுமே குறள் வெண்பா என்னும் வெண்பா வகையை சேர்ந்தவை. ஸோ அனைத்து குறள்களுமே குறள் வெண்பா என்னும் வெண்பா வகையை சார்ந்தவை. திருக்குறளில் ஒரே ஒரு அதிகாரம் உடைய இயல் ஊழியல். ஸோ திருக்குறளில் ஒரே ஒரு அதிகாரம் உடைய இயல் ஊழியல். திருக்குறளின் முதற் பாலாகிய அறத்துப்பாலில் மொத்தம் முப்பத்தி எட்டு அதிகாரங்கள் உள்ளன. அறத்துப்பால் வந்து முப்பத்தி எட்டு. திருக்குறள் நூல் அமைப்பானது ஏழு என்ற எண்ணுக்கு முக்கியத்துவம் கொடுக்கும் விதத்தில் அமைக்கப்பட்டுள்ளது. ஸோ திருக்குறள் நூல் அமைப்பானது ஏழு என்ற எண்ணுக்கு முக்கியத்துவம் கொடுக்கும் வகையில் அமைக்கப்பட்டுள்ளது. ஐரோப்பிய மக்களுக்கு லத்தீன் மொழியில் ஆயிரத்தி எழுநூத்தி முப்பதில் திருக்குறளை அறிமுகப்படுத்தியவர் வீரமாமுனிவர். ஸோ ஐரே ஐரோப்பிய மக்களுக்கு லத்தீன் மொழியில வந்து ஆயிரத்தி எழுநூத்தி முப்பதுல திருக்குறளை அறிமுகப்படுத்துவர் யாருன்னா வீரமாமுனிவர். திருக்குறளில் ஏழு என்ற சொல் எட்டு குறட்பாக்களில் எழுதப்பட்டுள்ளது. திருக்குறளில் ஏழு என்ற சொல் எட்டு குறட்பாக்களில் எழுதப்பட்டுள்ளது. திருக்குறளில் தமிழ் என்ற சொல் பயன்படுத்தப்படவில்லை. ஸோ திருக்குறளில் தமிழ் என்ற சொல் வந்து பயன்படுத்தப்படவில்லை. திருக்குறள் நூலானது முதன் முதலில் அச்சிடப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி எண்ணூற்றி பன்னிரெண்டு. So last year previous year கொஸ்டினில் குரூப் ஃபோரில் இது கொஸ்டின் கேட்டிருக்காங்க. திருக்குறள் நூலானது முதன் முதலில் அச்சிடப்பட்ட ஆண்டு வந்து ஆயிரத்தி எண்ணூற்றி பன்னிரெண்டு.
ஸோ திருக்குறள் அதிகாரங்கள் எண்ணிக்கை வந்து நூற்றி முப்பத்தி மூணு. அறத்துப்பாலில் உள்ள குறட்பாக்கள் எண்ணிக்கை வந்து பார்த்தீங்கன்னா முந்நூற்றி எண்பது. ஸோ அறத்துப்பாலில் உள்ள அதிகாரங்கள் எண்ணிக்கை வந்து முப்பத்தி எட்டு. சரிங்களா? இப்படி ஞாபகம் வச்சுக்கோங்க. திருக்குறளில் பொருட்பாலில் உள்ள குறட்பாக்கள் எண்ணிக்கை வந்து எழுநூறு. திருக்குறள் காமத்துப்பாலில் உள்ள குறட்பாக்கள் எண்ணிக்கை இரநூத்தி ஐம்பது. ஸோ இது ரொம்ப இம்பார்ட்டன்ட்ங்க. ஸோ இந்த நம்பர்ஸ் வந்து திருக்குறளில் வந்து ரிப்பீட்டடாக கேட்குறது. சரிங்களா? திருக்குறள் ஆ கரத்தில் தொடங்கி நகரத்தில் முடிகிறது, நா நகரத்தில் முடிகிறது. ஸோ அகரத்தில் தொடங்கி வந்து நகரத்தில் முடிகிறது. திருக்குறளில் உள்ள ஒவ்வொரு குறளும் இரண்டு அடிகளால் ஏழு சீர்களை கொண்டது. திருக்குறளில் உள்ள ஒவ்வொரு குறளும் இரண்டு அடிகளால் ஏழு சீர்களை கொண்டுள்ளது. திருக்குறளில் தமிழ் எழுத்துக்கள் இருநூத்தி நாற்பத்தி ஏழில் எத்தனை எழுத்துக்கள் மட்டும் இடம்பெறவில்லைன்னா, ஸோ தமிழ் எழுத்துக்கள் இருநூத்தி நாற்பத்தி ஏழுல முன்னூ முப்பத்தி ஏழு எழுத்துக்கள் மட்டும் இடம்பெறல. சரிங்களா? முப்பத்தி ஏழு எழுத்துக்கள் இடம்பெறல. திருக்குறளில் இடம்பெறும் இரு மலர்கள் யாவை? ஸோ அனிச்சம், குவளை. திருக்குறளில் இடம்பெறும் இரு மலர்களின் பெயர்கள் வந்து பார்த்தீங்கன்னா அனிச்சம், குவளை. திருக்குறளில் இடம்பெறும் ஒரே ஒரு பழம் வந்து நெருஞ்சி பழம். ஸோ ஒரே ஒரு பழம் வந்து நெருஞ்சி பழம். பூ வந்து பார்த்தீங்கன்னா அது மலர்கள் வந்து அனிச்சம், குவளை. இடம்பெறும் ஒரே ஒரு விதை வந்து பார்த்தீங்கன்னா குன்றிமணி. ஓகேவா? திருக்குறளில் பயன்படுத்தப்படாத ஒ ஒரே உயிரெழுத்து வந்து ஔ. திருக்குறளில் பயன்படுத்தப்படாத ஒரே உயிரெழுத்து ஔ. திருக்குறளில் இருமுறை வரும் ஒரே அதிகாரம் குறிப்பறிதல். திருக்குறளில் இருமுறை வரும் ஒரே அதிகாரம் குறிப்பறிதல். ஸோ திருக்குறளில் இடம்பெற்ற இரண்டு மரங்கள், ஸோ பனை, மூங்கில். மலர்கள் பார்த்தீங்கன்னா அனிச்சம், குவளை. மரங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பனை, மூங்கில். அடுத்து திருக்குறளில் அதிகம் பயன்படுத்தப்பட்ட ஓரெழுத்து எதுனா நீ. சரிங்களா? ஆயிரத்தி எழுநூத்தி அஞ்சு தடவை வந்து அந்த எழுத்துக்கள் வந்து பயன்பட்டிருக்கு நீ. திருக்குறளில் ஒரு முறை மட்டும் பயன்படுத்தப்பட்ட இரு எழுத்துக்கள் எவை? லி, ஞ. சரிங்களா? திருக்குறளில் ஒரு முறை மட்டும் பயன்படுத்தப்பட்ட இரு எழுத்துக்கள் நீ, ஞ. திருக்குறள் மூலத்தை முதன் முதலில் அச்சிட்டவர் தஞ்சை ஞானப்பிரகாசர். திருக்குறள் மூலத்தை முதன் முதலில் அச்சிட்டவர் தஞ்சை ஞானப்பிரகாசர். திருக்குறளுக்கு முதன் முதலில் உரை எழுதியவர் மணக்குடவர். ஸோ திருக்குறளுக்கு முதல் முதலில் உரை எழுதியவர் மணக்குடவர். முதல்ங்கிற வார்த்தைக்கு நீங்கள் எப்பயுமே முக்கியத்துவம் கொடுத்து படிக்கணுங்க. சரிங்களா? முதல்ங்கிற வார்த்தை வந்துச்சுன்னா அது ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொடுக்கணும். மணக்குடவர் உரை எழுதியவர். திருக்குறளில் ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தவர் ஜீரப்பா, அதாவது ஜியு போப். சரிங்களா? லத்தீன் மொழியில் மொழிபெயர்த்தவர் யாரு? சரிங்களா? வீரமாமுனிவன் பார்த்தோம். ஐரோப்பிய மக்களுக்கு லத்தீன் மொழியில் மொழிபெயர்த்தவர் வந்து வீரமாமுனிவர். ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தவர் வந்து பார்த்தீங்கன்னா ஜியு போப். திருக்குறள் உரையாசிரியர்கள் பத்தாவது உரையாசிரியர் வந்து பரிமேலழகர். சரிங்களா? திருக்குறள் உரையாசிரியர்கள் பத்தாவது உரையாசிரியர்னா பரிமேலழகர். முதல் உரை எழுதியவர் யாரு? மணக்குடவர். திருக்குறள் நரிக்குறவர் பேசும் வக்போலி மொழியிலும் மொழிபெயர்க்கப்பட்டுள்ளது. நரிக்குறவர் பேசும் மொழி எதுன்னு கேட்டாங்கன்னா வக்போலி. அந்த மொழியில கூட திருக்குறளை மொழிபெயர்த்திருக்காங்க.
உலகிலேயே அதிக மொழிகளில் மொழிபெயர்க்கப்பட்ட நூல்களில் திருக்குறள் மூன்றாம் இடத்தை வைக்கிறது. சரிங்களா? அதிக மொழிகளிலே மொழிபெயர்க்கப்பட்ட நூல்களில் திருக்குறள் வந்து பார்த்தீங்கன்னா மூன்றாம் இடம். திருவள்ளுவர் பொருட்பாலில் பொருட்பாலில் வலியுறுத்தியுள்ள அரசியல் சிந்தனைகளில் அறநெறிய முதன்மையான இடை இடத்தினை பெறுகிறது. ஸோ திருவள்ளுவர் வந்து பொருட்பாலில் வரு வலியுறுத்தியுள்ள அரசியல் சிந்தனைகள், சரிங்களா, அந்த நெறியை வந்து பார்த்தீங்கன்னா முதன்மையான இடத்தை பெறுகின்றது. தினையளவு போதா சிறுபுள் நீர் நீண்ட பனையளவு காட்டும் படித்தால் இந்த திருக்குறளின் பெருமையை கூறியவர் வந்து பார்த்தீங்கன்னா கபிலர். சரிங்களா? தினையளவு போதா சிறுபுள் நீர் நீண்ட பனையளவு காட்டும் படித்தால் என்ற திருக்குறளின் மேன்மையை எடுத்துக்கூறியவர் வந்து கபிலர். உள்ளுதோ ருள்ளுதோ ருள்ளம் உருக்குமே வள்ளுவர் வாய்மொழி மாண்பு என்று திருக்குறளின் பெருமையை கூறியவர் மாங்குடி மருதனார். உள்ளுதோ ருள்ளுதோ ருள்ளம் உருக்குமே வள்ளுவர் வாய்மொழி மாண்பு என்று திருக்குறளின் பெருமையை கூறியவர் மாங்குடி மருதனார். அரசுக்கு பல வழியில் வந்த வருவாயை திரட்டி ஒன்று சேர்க்க வேண்டும் என்பதனை ஈட்டல் என்கிறார் வள்ளுவர். ஒரு மன்னன் பொருள் வரும் வழிகளை பெருக்க வேண்டும் என்பதனை இயற்றல் என்று குறிப்பிடுகிறார் வள்ளுவர். ஸோ ஒரு மன்னன் எப்படிலாம் இருக்கணும் அப்படிங்கிறத சொல்வார். வருவாயை திரட்டுறதுக்கு வந்து ஈட்டல் என்கிறார். அப்புறம் வந்து பொருள் வழிகளை பெருக்கிறதுக்கு இயற்றல் என்கிறார். சரிங்களா? ஒரு மன்னன் தனது அரசின் வருவாயை பெருக்கும் துறையிலும் வரவு செலவு திட்டத்திலும் வல்லவனாக விளங்க வேண்டும் என்று திருவள்ளுவர் எந்த அதிகாரத்தில் குறிப்பார்னா இறைமாட்சி அதிகாரத்தில். எந்த நாட்டில் உள்ள அணு துளைக்காத கிரெம்ளின் மாளிகையில் உள்ள சுரங்க பாதுகாப்பு பெட்டகத்தில் திருக்குறள் என்பது வெனிசுலா. எந்த நாட்டில் உள்ள அணு துளைக்காத கிரெம்ளின் மாளிகையில் உள்ள சுரங்க பாதுகாப்பு பெட்டகத்தில் திருக்குறள் இடம்பெற்றுள்ளதுன்னா வெனிசுலா. இந்த கொஸ்டின் வந்து ரெண்டாயிரத்தி பத்தொம்போது குரூப் ஃபோர் எக்ஸாமில் கேட்டதுங்க. இங்கிலாந்து நாட்டில் உள்ள அருங்காட்சியகத்தில் திருக்குறள் விவிலியத்துடன் வைக்கப்பட்டுள்ளது. இங்கிலாந்து நாட்டில் உள்ள அருங்காட்சியகத்தில் திருக்குறள் விவிலியத்துடன் வைக்கப்பட்டுள்ளது. திருக்குறளின் பெருமைக்கும் சிறப்புக்கும் சான்றாக திகழும் நூல் வந்து திருவள்ளுவ மாலை. திருக்குறளின் பெருமைக்கும் சிறப்புக்கும் சான்றாக திகழும் நூல் வந்து திருவள்ளுவ மாலை. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டிற்கான திருவள்ளுவர் ஆண்டு என்னன்னு கேட்டிருக்காங்க. ஸோ இந்த திருவள்ளுவர் ஆண்டு எப்படிங்க கண்டுபிடிக்கிறது அப்படின்னா, இப்போ வந்து கரண்டாக ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருக்குன்னா கூட முப்பத்தி ஒன்று ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ அதுதான் திருவள்ளுவர் ஆண்டு. இப்போ ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுனா கூட முப்பத்தொன்று ஆட் பண்ணால் எவ்வளோ ஆகுது? ரெண்டாயிரத்தி ஐம்பது ஆகுது. இப்போ நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலோட இருக்கோம். ஸோ இந்த ஆண்டோட திருவள்ளுவர் ஆண்டு என்னென்னா கூட வந்து ஒரு முப்பத்தொன்று ஆட் பண்ணிக்கணும். அப்படின்னா வந்து ரெண்டாயிரத்தி ஐம்பத்தஞ்சாம் ஆண்டு. சரிங்களா? அதுதான் திருவள்ளுவர் ஆண்டு. இது இப்படி தான் கால்குலேட் பண்ண. திருக்குறள் ஓர் மத சார்பற்ற. ஸோ இப்போ அடிக்கடி நம்ம செய்திகளில் கேட்குற வார்த்தை சமூக நீதி, மத சார்பற்ற. சரிங்களா? திருக்குறள் ஒரு மதச்சார்பற்ற நூல். ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தவர் ஜியு போப், லத்தீன் மொழியில் மொழிபெயர்த்தவர் வீரமா முனிவர், ஜெர்மனியில் மொழிபெயர்த்தவர் டாக்டர் கிரவுல், ஜெர்மனியில் மொழிபெயர்த்தவர் டாக்டர் கிரவுல், பிரெஞ்சில் மொழிபெயர்த்தவர் ஏரியல். ஸோ மேட்ச் the ஃபாலோயிங்கில் இந்த மாதிரி கொஸ்டின் கேட்கலாங்க. ஆங்கிலம், லத்தீன், ஜெர்மனி, டாக்டர் க்ரோல், பிரெஞ்சில் வந்து மொழிபெயர்த்த ஏரியல். ஸோ இது வந்து மேட்ச் the ஃபாலோயிங்கில் இந்த மாதிரி ஒரு கொஸ்டின் கேட்கலாம். ஸோ நண்பர்களே, ஸோ இந்த காணொலி கண்டிப்பாக உங்க வந்து மிகவும் பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். ஸோ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்டடி மெட்டீரியலும் ப்ரொவைட் பண்ணுறோங்க. ஸோ ஸ்டடி மெட்டீரியலும் ப்ரொவைட் பண்ணுறோம். இந்த மாதிரி இம்பார்ட்டன்ட் டாபிக் யூடியூப்பில் எடுத்துகிட்டு அதுவுமே ஸ்டடி மெட்டீரியல் வாங்களுக்கு வீடியோ பிடிஎஃபாகவும் சென்ட் பண்ணிடுவோம். ஸோ இந்த மாதிரி ப்ரொசீஜரில் தான் நம்ம வந்து டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம் ஜூன் ஒன்பதாம் தேதி வரைக்குமே கொண்டு போக போகிறோம். ஸ்டடி மெட்டீரியல் தேவைங்கிறவங்க வந்து மறக்காமல் அந்த டிஸ்பிளே இருக்கிற வாட்ஸ்அப்பில் சேட் பண்ணி வாங்கி படிக்க ஆரம்பிக்கலாம். மீண்டும் மற்றும் ஒரு காணொலியில் நாம் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.